கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சென்னையில் இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது நிகழ்ந்த விபத்துகள் எண்ணிக்கை குறைந்திருந்ததாக மாநகர காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களில் கேளிக்கைகளும் உற்சாகங்களும் ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகின்றன. இந்த கேளிக்கைகள் எல்லை மீறும் போது ஏற்படும் விபரீதங்களை தவிர்ப்பது ஒவ்வொரு ஆண்டும் போலீசாருக்கு பெரும் சவால். சென்னை மாநகரில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது மது விருந்துகளில் திளைப்பவர்களால் ஏற்படும் விபத்துகள் பொதுமக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே உள்ளது. இந்த ஆண்டும் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது இது போன்ற விபத்துகள் தொடர்கதையாகின. மது அருந்திவிட்டு போதையில் கார் ஓட்டிய நபர் ஒருவர் சென்னை அண்ணா நகரில் சாலையோரம் நின்றிருந்த கார்கள் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தினார். இந்த விபத்தில் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த 3 கார்கள் சேதமடைந்தன.
அதான் ரெகுலராக நாங்கள் இந்த இடத்துல தான் வண்டி போட்டு படுப்போம். டியூட்டி இல்லைனாக்கா எல்லா டிரைவருமே இந்த இடத்துல தான், இந்த பார்க்கிங் ஏரியாவில் தான் போட்டு படுத்துருக்கோம். காலைல 3:20 மணி இருக்கும். அப்போ டைமிங்கில் வந்துட்டு ஒரு கார் எந்த வண்டி இடிச்சதுன்னு தெரில. இறங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என் வண்டி full and full total loss ஆகிருக்கு. பேக் சைடில் இடிச்சது பார்த்தாக்கா ஃபோர்டு ஐகான் கார். அது வந்து உடனே இடிச்சிட்டு அவர் ரிவர்ஸ் எடுத்து எஸ்கேப் ஆக பார்க்கும்போது இங்கே இருந்த பசங்க வந்து அவரை படைக்கு பிடிச்சிட்டாங்க. பக்கத்தில் போலீஸ் இருந்ததுனால அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு வில்லிவாக்கம் ரெக்கவரி வேன் எடுத்துகிட்டு வந்து வில்லிவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஒரு 2:20 போல் நைட்டு வண்டியில் படுத்துருந்தோம். திடீர்னு வண்டி ஒரு வேகத்தில் விழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். முழிச்சு பார்த்தா வெளியில் ஒரே புகை மூட்டமாக இருந்து இந்த வண்டி லாக்காக இருந்தது. இங்கே நிறைய பேர் அங்கே ஒரு வண்டியை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வண்டியில் இருந்த 4-5 பசங்க ஓடிட்டு இருந்தாங்க. அந்த வண்டி வந்து பின்னாடி குத்தி ப்ராப்ளம் ஆகிடுச்சு.
இந்த புத்தாண்டிலும் சிறு சிறு விபத்துகள் நிகழ்ந்த போதிலும் அவை கடந்த ஆண்டை காட்டிலும் குறைவு என தெரிவித்துள்ளனர் மாநகர காவல்துறை அதிகாரிகள். கடந்த 2016ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது 140 விபத்துகள் நிகழ்ந்தன. இதில் 112 பேர் லேசான காயம் அடைந்தனர், 30 பேர் படுகாயம் அடைந்தனர், 5 பேர் மரணம் அடைந்தனர். இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தை பொறுத்தவரை 120 விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இதில் 25 பேர் படுகாயம் அடைந்தனர், 2 பேர் உயிரிழந்தனர். புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது மது விருந்துகள் அதிகம் நடப்பதே விபத்துகள் அதிகரிப்பதற்கு காரணம் என கூறும் காவல்துறை அதிகாரிகள் கொண்டாட்டத்தை கட்டுப்பாட்டுடன் கொண்டாடுவதே விபத்துகளை தவிர்க்க வழிகோலும் என்கின்றனர். Qutubdeen, News 7 Tamil, Chennai.